விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நாம் பார்க்குற நெல் ரகம் CO-51. இந்த CO-51 என்கிற நெல் ரகம் பயிர் நன்றாக செழித்து வளர்ந்தும் கதிர் வளர்ச்சி இல்லாமல் அதிக தூர்கட்டி இருந்தும் அதிகமான நெல்மணிகள் இல்லை. சுமார் ஒரு கதிரில் 160 முதல் 170 நெல்மணிகள் இருக்கிறது. நெல்மணிகளின் எடை குறைவாக இருக்கிறது. ஆகையால் கடந்த ஆண்டும் இதே வயலில் சுமார் 4 ஏக்கரில் பயிரிடப்பட்ட CO-51 என்கிற நெல் ரகம் ஏக்கருக்கு 22 மூடை அளவில் இருந்தது. இந்த ஆண்டு 2 ஏக்கரில் CO-51 நெல் ரகம் பயிரிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ஆண்டும் 22 அல்லது 25 மூடைக்குள் தான் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ADT 45 என்கிற நெல் ரகத்தை கம்பேர் பண்ணும்போது ADT 30 முதல் 35 மூடை வரை கிடைக்கிறது. ஆனால் CO-51 அதைவிட 5 மூடை குறைவாகத்தான் விளைச்சலை தருகிறது. இரண்டும் ADT 45 நன்றாக இருக்கிறது. CO-51 மகசூல் குறைவாகத்தான் இருக்கிறது.